என்னது இது?
இதா? இது தெரியாது.
என்ன பண்றீங்க? இந்த கருமத்தை எதுக்கு வீட்டுக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
ஓ
அப்பா, ஏன்பா திரும்பி திரும்பி எங்க மனசை இப்படி பண்ணி நோகடிச்சிட்டே இருக்கீங்க?
யாருங்க? நான் நோகடிக்கிறேனா? அவனே கொஞ்சம் யோசிச்சு பேசுப்பா.
அதை விடுங்க. முதல்ல இதெல்லாம் எப்படி வீட்டுக்குள்ள வந்தது? நீங்க போய் வாங்கிட்டு வந்தீங்களா?
No no no. The great Ponni group of கம்பெனிஸோட MD Ponni மேடத்தோட husband இந்த மாதிரி சீப்பான வேலையில செய்வனா?
அப்புறம் எப்படி மாமா?
என் மனதின் கவலை எறிந்த ஒரு நண்பன், அவனுக்கு ஒரே ஒரு போனை போட்டேன். துயர் துடைக்கிற இந்த மருந்தை கொண்டு வந்து சேர்த்துட்டான்.
அப்படி என்ன துயரம் உங்களுக்கு? ஆ, உண்மையை சொல்ல போனா உங்களோட இந்த புது புது நடவடிக்கையெல்லாம் நாங்க தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
பாத்தியா பாத்தியா, உன் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் இப்பதான் வார்த்தையா வெளியே கொட்டுது. ஆக மொத்தத்துல நான் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது உங்க யாருக்குமே பிடிக்கல. அதனால என்ன ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறீங்க. நீங்க என்ன ஒதுக்கி ஒதுக்கி வைக்க வைக்க என் மனசு அப்படியே உடஞ்சிருது. உடஞ்சு போன மனசை ஒட்ட வைக்க இதுதான்டா குயிக் ஃபிக்ஸ்னு என் நண்பன் எனக்கு அனுப்பி வச்சிருக்கான்.
என்னங்க இது? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? உங்களோட இந்த மாற்றத்தை நினைச்சு நாங்கெல்லாம் அழாத நாளே இல்ல. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் கிடைக்காதுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நாங்க மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா?
என்னடா காரணத்தை கண்டுபிடிக்கணுன்றாங்க, அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க.
இப்பெல்லாம் நீங்க குழந்தைய கூட ஆசையா எடுத்து கொஞ்சறதே இல்ல மாமா. எது வேணாலும் மாறலாம், இது கூடவா மாறும்?
ஐயோ, முக்கியமான மேட்டரை விட்டுட்டோமே. காளி, இது தப்பா இருக்கே. அதான் நான் சொன்னேன் இல்லம்மா, மனசு உடஞ்சி போச்சுன்னு. உடஞ்சி போன மனசுக்கு சின்ன பசங்க பெரியவங்க எல்லாம் ஒண்ணுதானே மருமகளே.
அப்படிலாம் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு இந்த வீட்ல யாரும் மனசார கூட நினைக்கலையேப்பா.
அட்ரா அட்ரா அட்ரா, எவ்வளோ அழகா முகத்தை வச்சுக்கிட்டு எவ்வளோ அப்பட்டமா பொய்ய சொல்றான் பார்.
மாமா, அது உண்மைதானே மாமா?
எது மருமகளே உண்மை? பெத்த அப்பன்னு கூட பார்க்காம கையை நீட்டினானே அதான் உண்மை.
இங்க பாருங்க, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு காரணத்துக்காக நடந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்க வேணாம்.
என்னம்மா இது அநியாயமா இருக்குது? நான் ஏதோ தம்மாந்துண்டு நிம்மதியாவது கிடைக்காதான்னு சொல்லி இங்க வந்து இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்க மூணு பேரும் முன்னால வந்து நின்னு மூச்சு முட்டை பேசிட்டு கடைசியில என்ன பேச வேணாம்னு சொன்னா எப்படி?
சரி விடுங்க. இங்க பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பெரிய பிரச்சனையே நம்ம கம்பெனி ஸ்ட்ரைக்கு தான்.
ஓஹோ,
அவங்க போனஸே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா கண்டிப்பா சார் வந்து மன்னிப்பு கேட்டுதான் ஆகணுங்கிறாங்க. நான் அவங்க கால்ல விழாத குறையா கெஞ்சி பார்த்துட்டேன். ஆனா அவங்க காது கொடுத்து கேக்குற மாதிரி தெரியல. அதனால
அதனால
நீங்க ஒரு தடவை நேர்ல வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க.
எப்படி எப்படி? என்கிட்ட கையை கட்டி எனக்கு வணக்கம் போட்டு என்கிட்ட கையை நீட்டி சம்பளம் வாங்குற கூலிக்கார பசங்கள்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்கணும்? நெவர்.
என்னங்க இப்படி பேசுறீங்க? முதல்ல அவங்களெல்லாம் கூலி ஆளுங்கன்னு சொல்லாதீங்க. அவங்கெல்லாம் உழைப்பாளிங்க. அவங்கெல்லாம் மனசு வச்சு ஒர்க் பண்ணலன்னா நாமெல்லாம் இல்லவே இல்லை. உண்மையை சொல்ல போனா நாம முதலாளியாவே இருக்க மாட்டோம்.
வேணாம், எதுவுமே இல்லாம கூட இருக்கட்டும், எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. ஆனா அவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பேன்னு மட்டும் கனவுல கூட நினைச்சிடாத. அது நடக்காது.
என்னங்க இங்க பாருங்க, அப்படியெல்லாம் இருக்க முடியாது. நீங்க அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.
ஓஹோ, அவங்களுக்காக நீ என்னையே மிரட்டுவியா? உன்னையெல்லாம்.
அப்பா!
மாமா.
நோ, இது வரைக்கும் ஓகே. இதுக்கு மேல என் ponni அக்கா மேல கை விழுந்துச்சு நான் டென்ஷன் ஆயிடுவேன்.
மேடம், நீங்க என்ன அர்த்தத்துல சொல்றீங்கன்னு எனக்கு புரியல மேடம். நான் எவ்வளவு பெரிய அயோக்கியனா வேணா இருக்கலாம், ஆனா இது வரைக்கும் உங்க சிஸ்டர் ponni பக்கத்துல கூட நான் போனதில்லை மேடம். தனி படுக்க தனி தூக்கம் தான்.
காளி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். அலசி ஆராயாம அத்தனை லேடிஸ் இருக்கிற வீட்ல உன்னை நான் விட்டுருவேனா?
ஓ, thanks madam. நீங்க வேற எதை பத்தி மேடம் பேசுறீங்க?
நீ கை நீட்டி அடிக்க கூடாது.
என்ன மேடம் நீங்க?
என்ன காளி?
இல்ல மேடம், அன்னைக்கு 2 அடி அடிச்சதுக்கு ஐயோ அடி பத்தல தவிப்பு பத்தலலாம் சொன்னீங்க. இன்னைக்கு அப்படியே பல்ட்டி அடிச்சு பேசுறீங்க. அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு மேடம்.
காளி, நீ கூட முன்ன பின்ன எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்து தான் பேசுற.
உங்க ஃபாலோயர் ஆச்சு மேடம், அதான்
நீ கேட்டது 100க்கு 100 சரியான கேள்விதான். அன்னைக்கு இருந்த மனநிலையில நீ பொன்னிய எவ்வளவு அடிச்சாலும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா இன்னைக்கு அப்படி நினைக்க முடியல.
அதான் ஏன்னு கேட்குறேன் மேடம்.
எல்லாம் உன்னாலதான் காளி.
என்ன மேடம் நீங்க எனக்கு தெளிவா சொன்னாலே புரியுறதுக்கு லேட் ஆகும். நீங்க இப்படிலாம் புதிர் போட்டா எப்படி மேடம்?
புதிர்லாம் எதுவும் இல்ல காளி. வீட்டுக்கு வந்தேன், அப்பாவும் இருந்தாரு. நீ ராஜாராமா கரெக்டா பேசுன. என் அப்பா கிட்ட என்னை ஏத்துக்க சொன்ன. உடனே எல்லாரும் தாம் தூம்னு குதிக்காம கொஞ்சம் அடக்கி வாசிச்சாங்க.
சோ நான் அதை பயன்படுத்திக்கிட்டேன். அதனால கொஞ்சம் நாமளும் அடக்கி வாசிக்கணும், புரிஞ்சுதா?
ஓ புரியுது மேடம், இப்ப எனக்கு புரியுது. அது பொண்ணுகிட்ட பெருசா சண்டை அடிதடி இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவ்வளவுதானே? நான் பாத்துக்கிறேன் மேடம்.
என் அக்கா மேல ஒரு அடி விழுந்தாலும் நீ அவ்வளோதான், ஜாக்கிரத.
நீங்க சொல்லிட்டீங்களா மேடம், நான் அடிக்க மாட்டேன் மேடம். இங்க பாருங்க, இந்த மனசு மாறு மன்னிப்பு கேளுனா இன்னொரு தடவை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, தொலைச்சிருவோம் தொலைச்சு.
பா, டூ மச்சா பண்றீங்க நீங்க.
டேய், எதிரா டூ மச்சு? பெத்த அப்பா முன்னால கை நீட்டி வான் பண்ற, இதுதான் டூ மச்சு.
மாமா, நீங்க அத்தை அடிக்க கை வாங்கினது ரொம்ப தப்பு மாமா.
ஆ வாமா மருமகளே, நான் இந்த வீட்டில் உன் மேல மட்டும் தனி மரியாதை வச்சிருக்கேன். தேவையில்லாம இவங்களுக்காக பேசி உன் மேல வச்சிருக்க மரியாதை கெடுத்துக்காத.
என் அத்தைக்கும் என் புருஷனுக்கும் ஏன் இந்த வீட்டுக்கும் நீங்க மரியாதை கொடுக்காதப்போ எனக்கு மட்டும் எதுக்கு மாமா தனி மரியாதை?
ஆமா, கண்ட நைட்டி மன்னிப்பு கேட்க சொல்லி நீங்க 3 பேர் வந்து ஆர்டர் போடுவீங்க. அதை நான் சிங்கிள் பர்சனா எதிர்த்து நின்னா ஆளாளுக்கு வந்து அட்டாக் பண்ணுவீங்களா?
யார் இப்ப அட்டாக் பண்ணா? நீங்க தான் பேசுற எதையும் கேட்காம அடிக்க கையை ஓங்கிட்டு வரீங்க.
ஓ, கையை நான் ஓங்குனதுக்கே இவ்வளவு பெரிய டிராமாவா? அப்ப நான் அடிச்சா
எங்க அடிச்சு பாருங்க.
டேய், ஐயோ
மாமா, என்னங்க மாமா?
என்னடா பண்ணுவ?
ஐயோ மாமா, என்ன
பா வேணாப்பா.
என்னடா பண்ணுவ?
பண்றீங்க மாமா?
என்ன பண்ணுவ?
விடுங்க மாமா, ப்ளீஸ்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
மாமா,
ஓ, இங்க அடிச்சா உனக்கு வலிக்குதாமா?
இப்ப தேவையில்லாம அவர் எதுக்கு அடிச்சீங்க?
தேவையில்லாம சுதந்திரத்துல தலையிட்டா நான் அப்படிதான் நடந்துக்குவேன்.
எது சுதந்திரம்? நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அல்சாட்டியம் பண்ணிட்டு இருப்பீங்க, யாரும் எதிர்த்து கேட்க மாட்டாங்கங்கிற தைரியம், அதுதான் சுதந்திரமா?
ஆமா, நான் அப்படிதான் பண்ணுவேன்.
இன்னும் அப்படி நீங்க தவறு பண்ணீங்கன்னா
பண்ணா என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
என்ன என்னங்க
என்னடா பண்ணுவ?
மாமா போதும் மாமா, இதுக்கு மேல உங்க கை அவர் மேல பட்டுச்சு அப்புறம் என் கை உங்க மேல பட்டுரும்.
குரூப் அட்டாக்கா? முடியாது, முடியாது. ஒரு மாமனார சாமியார் நினைச்சு கையெடுத்து கும்பிட வேண்டிய மருமகளே கைய ஓங்குறானா? இதை விட வெக்க கேடு எனக்கு இந்த உலகத்துல என்ன இருக்கு?
என்னங்க, இங்க பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, சொன்னா கேளுங்க.
முடியாது. இருப்பேன், கண்டிப்பா அமைதியா இருப்பேன். ஆனா அது இந்த வீட்டுல நடக்காது. இந்த வீட்டை விட்டு போனாதான் என்னால அமைதியா இருக்க முடியும். ஆள விடுங்க, நான் போறேன்.
ஏங்க ஏங்க
இனிமே இந்த வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். Good bye.
என்னடா?
என்ன இப்படி ரவுண்டு கட்டிட்டாங்க? நல்ல வேளை ஏதோ காரணத்தை காட்டி எஸ்கேப் ஆயிட்டோம்.
எவ்வளோ நேரம் தான் சார் சுத்துறது? எங்கே போகணும் சொல்லுங்க சார்.
யோ, இப்படியே சுத்தி சுத்தி வாயா, நானே சொல்றேன். உயிரை வாங்கிட்டு.
ஹலோ, சொல்லு காளி.
<laughs> மேடம், பொண்ணு வீட்டில் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இருக்கிற பிஸியில என்னால எப்படி கேட்க முடியும்? இவன் வேற விவரமா கேக்குறான் பாரு. இருந்தாலும் பரவாயில்ல, உன் வாயால சொல்லு. சொன்னா குறைஞ்சிட போறியா?
என்ன மேடம் கோச்சுக்கிறீங்க? சொல்லிடுறேன் மேடம் நானு.
சரி சொல்லு.
நம்ம பிளான் பண்ணபடி பொண்ணு வீட்டில் இன்னைக்கு தண்ணி அடிச்சிட்டேன்.
சபாஷ். குடும்பமே பாத்துச்சா? முக்கியமா ponni பார்த்தாளா?
எல்லாருமே பார்த்தாங்க மேடம்.
ஒட்டுமொத்த குடும்பமும் பதறி போயிருக்குமே.
ஆமா மேடம், அது என்னவோ வாஸ்தவம் தான். அவங்க தலைமுறைக்கே நான் தான் முத குடிகாரன் போல இருக்கு. அப்படியே மொத்த பேரும் ஆடி போயிட்டாங்க.
சரி, வீட்ல தண்ணி அடிச்ச, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன மேடம், சண்டை சச்சரவு தான். அடிதடியில போய் முடிஞ்சிருச்சு.